ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொபைலில் பாடல் கேட்கும்போது உங்களுக்கு அந்த சவுண்டு ரொம்ப கம்மியாக ட்ரிக்கு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாகவே மொபைலில் 100% தான் மொபைல் volume இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 125, 150, 160, மேக்ஸிமம் ஒரு 200 வரைக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் 200 வைக்க வேணாம், கூடி போனால் ஒரு 160 வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் மாதிரி வச்சுக்கிட்டு உங்கள் மொபைல் ஒரு சாங் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்கள் மொபைலில் சாங் போடும்போது வந்திருக்காது. அந்த மாதிரி உங்கள் மொபைல் ஸ்பீக்கர் அலறும். முன்னாடிலாம் சைனா செட்டில் மொபைல் பாட்டு போட்டு அலரும்ல, அந்த மாதிரி. ஸோ இது volume மட்டும் தான் கூட்ட முடியுமான்னு கிடையாது. ஈக்குவலைசர் ஆப்ஷனில் போனீங்கன்னா இதில் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி இஷ்டம் போல ஈக்குவலைசர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை மாதிரி செய்யக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண டைரக்ட் வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் volume ஈக்குவலைசர் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஓப்பன் பண்ண உடனே 100% வால்யூமில் தான் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி 125, 150, 160 வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடலாம். அதிகப்படியான volume லெவலில் வைக்க வேண்டாம், அவ்வளோதான். தேவைப்பட்ட ஈக்குவலைசர் ஆப்ஷன்ஸ் கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த volume லெவல் கூட்டக்கூடிய அதிகரிக்கக்கூடிய இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சதுன்னா டெஃபினட்டாக இந்த வீடியோவை உங்கள்ட்ட வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. பாய்.